வணக்கம், வடிவேல் சுப்பிரமணியன், மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இப்போ நம்ம சங்கத்தோட மாவட்ட செயலாளர் திரு வஜ்ரவேல் அவர்களுக்கு வந்து நெமிலி காவல் நிலையத்தில் ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டிருந்தது. உதவி காவல் ஆய்வாளர்களும் ஆய்வாளரும் சேர்ந்து மாவட்ட நிர்வாகி மேலே போலியாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமாக நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை வந்து சந்தித்து முறையிடலான்னு வந்தோம். நாங்கள் ஒரு 10 மாவட்டத்துலேருந்து நிர்வாகிகள் வந்திருந்தோம். இங்கே வந்து ஏகப்பட்ட நெருக்கடிகள். உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க, நாங்கள் ஒரு மனு வச்சுட்டு குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்னா அதுக்கு கூட எங்களை அலோவ் பண்ணல, நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 3 மணி நேரம் காத்துட்டு இருந்த பின்னால் இவ்வளோ பேர் அனுப்ப முடியாது, 4 பேர் மட்டும் உள்ளே வாங்கினாங்க. 4 பேர் போனோம். மேலே போன பின்னால் மேலே ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் 4 பேரெல்லாம் உள்ளே பார்க்க முடியாது, ஒருத்தர் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மட்டும் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. அது ஒருத்தர் உள்ளே போயிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்கல, நீங்கள் கொடுத்துக்கிற புகார் மேலே நாங்கள் விசாரிக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. இப்போது விவசாயிகள் அப்படின்னாவே வந்து பொதுவாக ஒரு இலக்காரமான ஒரு பார்வை, காவல்துறை வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க, ஸ்டேஷனில் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல, டிஎஸ்பி கிட்ட தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு நாங்கள் எஸ்பி பார்க்க வந்தோம். எஸ்பி கிட்ட வந்தாலும் வந்து விவசாயிகளை அவமானப்படுத்தி நீங்கள் கிளம்புங்கடா, நீங்கள்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்றாங்க, அப்படின்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இது உண்மையிலுமே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா இவங்க கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் இவங்களுக்கான சாப்பாடை உற்பத்தி பண்ணுறது விவசாயிங்க தான். நாங்கள் வந்து அப்போ 10 மாவட்டத்துலேருந்து எல்லா பொழப்பும் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறதுன்றது வந்து எங்களுக்கு நியாயம் வேணும், மாவட்ட கண்காணிப்பாளரை இப்போ சந்தித்து முறையிடணும், எங்களோட குறைகளை சொல்லணும்னு வரோம். ஒரு 2 நிமிஷம் எங்களுக்காக ஒதுக்க முடியலன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கிறாங்கன்னா இது வந்து உண்மையிலுமே வந்து வருத்தத்தக்கது. உள்நோக்கத்தோட செயல்பட்டிருக்காங்க, எங்களை அவமானப்படுத்தணும், புறக்கணிக்கணும் அப்படின்றதுக்காகவே இவங்க செயல்பட்டிருக்காங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா விவசாயிகள் வந்து பொழப்பு எங்களுக்கு வேற வேலை இல்லாமல் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே வரல, நீதி கேட்டு வந்திருக்கோம். இப்போ காவல் நிலையத்தில் நீதி கிடைக்கல, துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நீதி கிடைக்கல, கண்காணிப்பாளர் அலுவலகத்திலையும் நீதி கிடைக்கலன்னும் போது எங்களை வந்து போராட்டத்தை நோக்கி தள்ளுறாங்க. நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நியாயமான கோரிக்கைகளை நியாயமான முறையில் பேசி நியாயமாக நாங்கள் போகணும்னு ஆசைப்படுறோம். இல்லைடா நீங்கள் போராட்டம் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. போராட்டம் நடத்துவது விவசாயிகளுக்கு புதுசல்ல. பீரங்கி குண்டுகளையும் மார்பிள வாங்கி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் செத்த போது கூட அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினவங்க தான் விவசாயிங்க. அதனால எங்களுக்கு வேற வழியே இல்லை, எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னும் போது விரைவில் தமிழ்நாடு தழுவிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எங்கள் தலைமையோட உத்தரவு அனுமதியோடு நடத்துவோன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறோம்.
ஆனால் இப்போ நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ மனு லாஸ்ட்டாக கொடுத்து.
எங்கள் மனுவை என்னன்னு கூட கேட்கலைங்க. மனுவை வாங்கிட்டு நாங்கள் விசாரிக்கிறோம், ஏதோ உங்கள் மேலே தப்புக்குதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்புங்கன்னு ஒரு நிமிஷம் கூட அவங்க கிட்ட பேசலை. ஒரு மரியாதை நிமித்தமாவது இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களேன்ட்டு கண்காணிப்பாளர் பார்த்துருக்கலாம், இல்லை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் யாராவது பார்த்துருக்கலாம். யாருமே பார்க்கல. எங்களை அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பியிருக்கிறாங்க.